இன்றைய சூழலில் நாம் எல்லோரும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய, நாம் எல்லோரும் உணர்ந்து வரக்கூடிய ஒரு பொதுவான ஒரு விஷயம்தான் பாவங்கள் அதிகரித்து வருவது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், கெட்டவர்கள் தீயவர்கள் என்று சமுதாயத்திலே அறியப்பட்டவர்கள் பாவம் செய்வது ஒரு புறம் இருக்க, நல்லவர்கள், மார்க்கத்தோடு தொடர்புடையவர்கள், மார்க்க காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்கள், மார்க்க விஷயங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், அந்த களத்திலே நிற்கக்கூடியவர்கள் அப்படி என்று சொல்லி சமுதாயத்திலே வெளியே இருந்து பார்ப்பார்களே, மார்க்கத்தோடு தொடர்பட்ட மக்கள் பார்ப்பார்களே, அந்த மக்களால் அடையாளப்படுத்தப்படக்கூடிய மக்களுக்கு மத்தியில் இந்த பாவ தீ என்பது மிக வேகமாக பரவி வரக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாங்கள் என்ன செய்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒருவர் பாவத்தை தவிர்த்து வாழ எந்த வகையில் முயற்சி செய்து வாழ நினைத்தாலும் கூட வீட்டுக்குள்ளே வந்து பாவம் சேர்கின்ற அளவில் இன்று பாவம் ஓர் அதாவது உலகமயப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே நாங்கள் இன்றைய இந்த காலகட்டங்களில் அதிகமாக பாவங்கள் சம்பந்தமாக இஸ்லாத்துடைய அந்த அதாவது பாவங்கள் சம்பந்தமாக பாவங்களிலிருந்து தவிர்ந்து கொள்ள இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டல்கள் என்ன, அதிலே நீடித்திருக்க இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டல் என்ன, அதுபோன்று பாவங்கள் எம்மை அணுகாமல் இருக்க நாங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் என்ன, பாவங்கள் செய்துவிட்டால் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், இது போன்ற விஷயங்கள் கூடுதலாக பேசப்பட வேண்டிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் அது மிகையாகாது. நான் ஏற்கனவே சொன்னது போன்று நல்ல மக்களுக்கு மத்தியில் இந்த பாவத்தை பரவி வருவதை நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதிகமாக மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள் நிறைய பேர் இந்த பாவத்தில், பாவம் என்கின்ற விஷயத்தில் எந்த அளவுக்கு என்று சொன்னால் நல்ல மக்கள் அறியப்படுகிறார்கள், தாவா களத்தில் ஈடுபடுகிறார்கள், மக்களுக்கு உதவியாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கூட என்ன, சில சில பாவங்களிலிருந்து விடுதலை பெற முடியாமல், அதே நேரத்தில் அதை யாரிடத்திலும் சொல்ல முடியாமல் இருந்து தடுமாறுவதை நாங்கள் கண்கூடாக காண முடிகிறது. தனிப்பட்ட ரீதியாக எங்களை அணுகி கேட்கிற நேரங்களில், ஆலோசனைகள் கேட்கிற நேரங்களில் அதை எங்களால் என்ன செய்ய முடிகிறது, உணர முடிவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் சில விஷயங்களை நாங்கள் தெரிந்து கொண்டே ஆக வேண்டும். ஏன் என்று சொன்னால், இப்படி நான் யாரை குறித்து சொல்கிறேனோ, எந்த மக்கள் நல்ல மக்கள் அறியப்பட்ட மக்கள் இப்படி ஈடுபடுவதாக சொல்லுகிறேனோ, அந்த மக்கள் அந்த மாதிரி ஈடுபடக்கூடிய, அதாவது இந்த மாதிரி ஈடுபடக்கூடிய மக்கள், இந்த மாதிரி மார்க் அதாவது பாவம் என்று சொல்லி ஈடுபடக்கூடிய இந்த மக்கள் எத்தனையோ வழிமுறைகளை தவிர்த்து கொள்வதற்காக முயற்சி எடுத்திருப்பார்கள். எத்தனையோ வழிமுறைகளை தவிர்த்து கொள்வதற்காக முயற்சி போராட்டங்களை எடுத்திருப்பார்கள். எடுத்துட்டு ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க, என்னால் இந்த பாவத்தை விட முடியாது, என்னால் இந்த பாவத்தை விட முடியாது, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மன்னிப்பவன், மன்னிப்பால் விசாலமானவன் என்று மன்னித்த கதைகளை விரும்பி கேட்கக்கூடிய அமைப்புல நிலைமைக்கு நிறைய பேர் மாறி இருக்கிறாங்க. அல்லாஹ் தாலா எப்படியெல்லாம் மன்னிப்பான், எப்படிப்பட்ட மன்னிப்பாளன், அல்லாஹ் தாலா என்னென்ன சந்தர்ப்பங்கள்லாம் மன்னித்திருக்கிறான், இப்படி மன்னிப்பு சம்பந்தமான செய்திகள் சொன்னாலேயே ஒரு சந்தோஷம். சுப்ஹானல்லாஹ், அப்படின்னு என்ன, அதுல ஒரு சந்தோஷம். ஏன் அந்த பாவத்தை இப்பொழுது மன ரீதியாக அங்கீகரித்து நம்மளுக்குள்ள ஒரே மஹ்ரஜ் என்ன, பாவம் செய்துவிட்டு மன்னிப்பு கேட்பதுதான் என்கின்ற லெவலுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, மாறிவிட்டார்கள். பாவத்துல நம்ம நிச்சயமாக தோல்வி அடைவோம், ஆனால் நம்மளுக்குள்ள ஒரே வழி பாவம் செய்துவிட்டு மன்னிப்பு கேட்பதுதான் என்கின்ற இடத்திற்கு என்ன செய்து விட்டார்கள், மாறிவிட்டார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இதற்கு என்ன காரணம்? எல்லா வகையிலும் முயற்சி எடுத்திருப்பார்கள், பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்ள எல்லா வகையிலும் முயற்சி எடுத்து இருப்பார்கள். ஒரு வகையில முயற்சி எடுத்து தோல்வி அடைந்திருப்பார்கள், இன்னொரு வகையில முயற்சி எடுத்து தோல்வி அடைந்திருப்பார்கள், இன்னொரு வகையில முயற்சி எடுத்து தோல்வி அடைந்திருப்பார்கள். முடிவாக என்ன, முயற்சி பயனளிக்காது. அதனால தான் நாங்கள் எங்கள் சமுதாயத்தில் பார்க்கிறோம். பாருங்கள், சில தலைப்புகள் போட்டு அவசரமா என்ன செஞ்சிருவாங்க, மக்கள் வந்து கேட்க முனைகிறார்கள். என்ன, பாவங்களை ஒரேடியாக தவிர்ப்பது எப்படி அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டு பாருங்க, அவசரமா கேட்பார்கள். ஏன் அதை கேட்கிறாங்க தெரியுமா? அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம இவ்வளவு நாள் எடுத்த முயற்சி எதுவுமே இல்லாம இந்த உரையை கேட்ட உடனே பாவங்கள்லாம் சரசரன்னு தன்னை விட்டு என்ன செஞ்சிடும், ஓடிவிடும் அப்படின்னு நினைச்சு தான் அந்த ஸ்பீச்சை கேட்கிறாங்க. அந்த ஸ்பீச்சை கேட்டு முடிஞ்சு என்ன சொல்றாங்க தெரியுமா, இதுலையும் விட நிறைய விஷயங்கள் நாங்கள் முயற்சி எடுத்தாச்சு, இவ்வளவுதானா அப்படி என்ற லெவலில் அவங்க என்ன செய்ய நினைக்கிறார்கள். சுபகு தொழுகைக்கு நிறைய பேர் கஷ்டப்படுவதை நம்ம பார்க்கிறோம். சுபகு தொழுகையை உரிய நேரத்தில் எந்தவித கஷ்டமும் இன்றி தொழுவது எப்படி ஸ்பீச் போட்டா எப்படி இருக்கும்? உடனே அதை நிறைய பேர் என்ன செய்வார்கள், கேட்பார். அவங்க நல்ல மக்கள், இல்லாட்டி ஏன் கேட்கிறாங்க அதை? நல்ல மக்கள் கேட்பார்கள். ஏன் கேட்கிறாங்க தெரியுமா? உரிய நேரத்தில் சுபகு தொழுவது. ஆனா அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா, அதான் சத்தம் கேட்ட உடனே நம்ம இயல்பாக எழும்பி சும்மா அப்படி இந்த ஆட்டோமேட்டிக்கலி நடக்கிற மாதிரி அப்படி பள்ளிக்கு போயிடணும், எந்த சிரமமும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு வழியை அவர் சொல்லுவார் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுல பார்த்தா அவர் என்ன சொல்லுவார், இரவுல நேரத்தோட தூங்குங்க, நிறைய சாப்பிட வேணாம், காலையில் அதானுக்கு அலாம் வச்சுக்கோங்க, இப்படித்தானே சொல்லுவார். இதெல்லாம் வச்சு கொஞ்சம் பேர் 3 நாள் அலாம் வச்சுக்கிறாங்க. ஆனா என்ன செய்யுதுல, அவரா ஓண்டா எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி போட்டு அவர் என்ன செஞ்சிருவார், தூங்கிடுவார். காலையில் எழும்பினா நான் ஓப்பன் பண்ணா அவருக்கு தெரியாத லெவல்ல இருக்கக்கூடிய மக்களை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இதை சொல்றாங்க. குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை தீர்ப்பது எப்படி அப்படின்னு ஒரு ஸ்பீச் போட்டா அதை நிறைய பேர் என்ன செய்யறாங்க, விரும்பி கேட்கிறாங்க. ஏன்? நம்ம பொறுமையாக இருப்போம், பொறுமையாக இருப்போம். ஒவ்வொரு விதத்துல முயற்சி எடுத்த இடத்துல எங்க முயற்சி எடுத்தாலும் ஏதோ ஒரு இடத்துல என்ன செஞ்சிடும், அது சண்டை வந்து இப்படியே தான் நம்மளோட 15-20 வருஷ வாழ்க்கை என்ன செய்து போய்கிட்டு இருக்குது. ஒருவேளை இந்த ஸ்பீச் மூலம் பிரச்சனை உடனடியாக தீர்ந்துருமாய்க்கும் அப்படின்னு நினைச்சு என்ன செய்வார்கள், அதுல கேட்பார்கள். அதுல சொல்ற 10 வழியை விட இவருக்கு 20 வழி என்ன செஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கும். அதெல்லாம் அப்ளை பண்ணி தோல்வி அடைஞ்சிருப்பார். இது எல்லார மனசுல இப்ப என்னத்தை உருவாகிட்டுன்னு சொன்னா, நம்மளால மாற்ற முடியாது, மாற்றக்கூடிய தீர்வு யாருக்கும் சொல்லவும் முடியாது. எப்படி நம்மளால மாற்றவும் முடியாது, மாற்றக்கூடிய எந்த தீர்வும் யாருக்கும் சொல்லவும் முடியாது அப்படின்ற முடிவுக்கு என்ன செய்து விட்டார்கள், நிறைய பேர் வந்து விட்டார்கள் என்பதை நாங்கள் எங்கள் சமுதாயத்திலே பார்க்கிறோம். ஆக அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரியான கால சூழ்நிலையில் குர்ஆனும் சுன்னாவும் பாவத்தை தவிர்த்து விடுங்கள் என்று மட்டும்தான் சொன்னதா, பாவங்களை தவிர்த்து விடுவதற்கான வழிகளையும் சொன்னதா?
இது போன்ற உரைகள் நிறைய என்ன செய்ய வேண்டும், பேசப்பட வேண்டி இருக்கிறது. இப்படி பாவங்களை தவிர்த்து விடுங்கள் என்று மட்டும்தான் சொன்னதா, பாவங்களை தவிர்த்து விடுவதற்கான வழிகள் என்ன என்பதையும் சேர்த்து சொன்னதா? அப்படி சொல்லுகிற நேரத்தில் நாம் உணரக்கூடிய அந்த கஷ்ட மனநிலை இருக்கிறதே, சில போராட்ட மனநிலை இருக்கிறதே, அது என்ன அப்படி என்று குர்ஆன் சொன்னா விளங்கப்படுத்தாமல் போய்விட்டதா? இது போன்றவைகள் பேசுவது வளர்ந்து அனுபவப்பட்டு இருக்கக்கூடிய மக்களை விட இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பிரயோஜனமாக இருக்கும். இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பிரயோஜனமாக இருக்கும். காரணம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை 30, 35, 40 என்று தாண்டுகிற நேரத்தில் சில அனுபவ அறிவே அவனை என்ன செய்யும், நிறுத்தும். சில அனுபவ அறிவே அவனை இரையச்சத்தோடு நிறுத்தும், மார்க்கத்தோடு நிறுத்தும், இறை திருப்தியோடு நிறுத்திவிடும். ஆனால் இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணா அவங்கள அனுபவப்படலை, அவர்கள் அனுபவப்படவில்லை. எந்த லெவலுக்கு நான் அனுபவப்பட்டு சொல்கிறேன் என்று சொல்றவங்களுக்கு என்ன சொல்றாங்க, நீ அனுபவப்பட்ட மாதிரி நானும் அனுபவப்பட்டு அந்த வருஷத்துல நான் என்ன செஞ்சிடறேன், நிறுத்தி விடுகிறேன் என்று சொல்ற லெவலில் தான் இன்றைக்கு இளைஞர்களுடைய முற்போக்கான சிந்தனை என்ன செய்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் அன்புள்ள சகோதரர்களே, குர்ஆன் சுன்னா இப்ப இது அதாவது இது புதிய தலைப்புகளோ புதிய பேச்சுக்களோ அல்ல. ஆரம்பகால இஸ்லாமிய அறிஞர்கள் எல்லாம் இது போன்ற விஷயங்களில் நிறையவே கவனம் எடுத்திருக்கிறார்கள், நிறையவே கவனம் எடுத்து வழிகாட்டி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அதாவது வலா தக்ரபுஹா, நீங்கள் நெருங்க வேண்டாம் என்று இறைவன் சொல்லக்கூடிய அந்த பாவங்களை எடுத்து ஏன் இறைவன் அதை செய்ய வேண்டாம் என்ற வார்த்தையை சொல்லாமல் நெருங்க வேண்டாம் என்ற வார்த்தையை என்ன செய்கிறான் இறைவன் உபயோகிக்கிறான் என்பதை நாம் படிப்போம் என்று சொன்னால், கொஞ்சம் சிந்தனைக்கு எடுப்போம் என்று சொன்னால், நமது சிந்தனை வழி என்ன செய்யும், தொடரப்படும். நம்ம முயற்சி எடுப்பதும் போராடுவதும் இரண்டாவது கட்டம். முயற்சி எடுப்பதும் போராடுவதும் இரண்டாவது கட்டம். முதலாவது என்ன தெரிஞ்சிருக்கணும், சரியான முடிவு நம்மளுக்கு தெரிந்திருக்க வேண்டும். சரியான வழி நம்மளுக்கு என்ன செய்ய வேண்டும், தெரிந்திருக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, எனவே அந்த வசனங்களை படிப்பதற்கு முன்னால் இன்னொரு விஷயத்தை நான் இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிறேன். ஒன்று, சைத்தானோடு போராடி தோல்வி மனப்பான்மை. இரண்டாவது என்னன்னு சொன்னால், இந்த உலகத்துடைய இரண்டு விதிகளை நாங்கள் தெரிந்து கொள்ள, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை பல விதிகளோடு படைத்திருக்கிறார். அதுல ஒரு இரண்டு விதிகளை நம்ம தெரிஞ்சு வைத்திருக்கணும். என்னன்னு சொன்னால், முதலாவது, இந்த உலகத்தில் இறைவன் முயற்சி இல்லாமல் எந்த மாற்றத்தையும் கொடுப்பது இல்லை. நல்ல மாற்றமாக இருந்தாலும் சரி, கெட்ட மாற்றமாக இருந்தாலும் சரி. ஒருவர் நல்லவராக இருக்கிறவர் மிகப்பெரிய கொலைகாரனாக மாறணும்னு நினைக்கிறார்னு வைங்களேன், ஒரு நாள் அவருக்கு கொலை செய்யலாது. நீங்கள் நினைச்சு பாருங்க, நல்லா வாழக்கூடிய ஒரு மனிதன் நினைச்சு பாருங்க, கொலையை பத்தி நினைச்சு பாருங்க, நினைச்சா என்ன சொல்லும், இயலாது. நம்மளோட மனசு கெட்டதுலேருந்து நல்லதுக்கு வரதை மட்டும் தானே யோசிச்சு பழகிக்கிறோம். நல்லதுலேருந்து கெட்டதை யோசிச்சு பாருங்க, சாத்தியப்படாது. ஏன்? மாற்றம் என்பது முயற்சிக்கு பிறகுதான் நடக்கும். மாற்றம் என்பது அது கெட்ட மாற்றமாக இருக்கலாம், நல்ல மாற்றமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் முயற்சிக்கு பின்னால் தான் அது இறைவன் வைத்திருக்கிறான். எனவே ஒருவர் கொலை செய்யற என்று சொன்னா அது சரி வராது.
அது வந்து அவருக்கு ஒரு வருடம் ஒரு கொலையை செஞ்சுட்டு வேணும்னா வந்துடலாம். ஆனா கொலைகாரனாக மாறுறது இருக்குதே, அவங்க இஷ்டப்படுப்பான், பல இஷ்டப்புக்கள் எடுத்து அதெல்லாம் தாண்டி அப்படி போய் அவருக்கு அப்புறம் 50,000க்கு கொலை செஞ்சிருவான், 20,000க்கு என்ன செய்வான், கொலை செய்வான். அதுக்கு பின்னால நமக்கு வந்து என்னது, இந்த அப்படி உனக்கு 6 கோடி ரியால் ஒரு கொலை செய்யறேன்னா இந்த அப்படி 6 கோடி நம்மளுக்கு கொலை என்ன செய்ய வராது, சரி வராது என்கின்ற மனநிலையில தான் நம்ம என்ன செய்கிறோம், இருக்கிறோம். இல்ல நம்ம அநியாயமான உயிரை கொலை செய்யறது விடுங்க, இஸ்லாமிய பார்வையில் யார் கொலை செய்யப்பட வேண்டுமோ அவனை கொலை செஞ்சுட்டு வாங்கன்னு 6 கோடி தந்தாலும் என்ன செய்ய மாட்டோம், கொலை செய்ய மாட்டோம். அந்த மனநிலையில் நம்ம இல்லை. ஏன்னா மாற்றம் என்பதை நீங்க நினைக்க வேணாம், முயற்சி இல்லாம என்ன செய்ய முடியும், நடக்கும்ன்றது. ஆனா நம்ம எல்லாருடைய விருப்பம் என்ன, முயற்சி இல்லாமல் மாற்றம் நடக்க வேண்டும். முயற்சி இல்லாமல் என்ன செய்யணும், மாற்றம் நடக்க வேண்டும். இப்ப முயற்சி என்றா என்னது, முயற்சியை புரிஞ்சுக்கணும். முயற்சி என்றா என்ன, சபர், பொறுமை. முயற்சி என்ற என்னது, சபர் தான். சபர் தான் முயற்சி. அது என்னதான் நம்ம இஜ்திஹாது என்று சொன்னாலும் பொறுமையால மட்டும்தான் என்ன செய்யலாம், முயற்சி செய்யலாம். அப்ப பொறுமை என்கின்ற ஒரு வழி இல்லாமல், அதனாலதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அழகாக சொல்கிறான், இன்னமா யுவஃபஸ் சாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். பொறுமையாளர்கள் தான் மறுமை நாளில் தங்களது கூலிகளை முழுமையாக கொடுக்கப்படுவார்கள். தங்களது கூலிகள் முழுமையாக யாருக்கு கொடுக்கப்படும், பொறுமையாளர்களுக்கு கொடுக்கப்படும். சொர்க்கத்தில் நுழைகின்றவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா என்ன சொல்லுவான், பிமா சபர்த்தும், நீங்கள் பொறுமையாக இருந்ததன் காரணமாக இந்த சொர்க்கம் உங்களுக்கு என்ன செய்கிறது, வழங்கப்படுகிறது. எனவே முயற்சி இல்லாமல், போராட்டம் இல்லாமல் உலகத்தில் நீங்க எந்த மாற்றத்தை அடைய முடியாது. இல்லை நான் முயற்சி இல்லாமல் தான் நல்ல மாற்றத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று சொன்னா மௌத்து வரைக்கும் நடக்காது, மௌத்து வரைக்கும் நடக்காது. இது உலகத்துடைய ஒரு விதி அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். ஒரு 10% அல்லது ஒரு 5% அல்லாஹ் தஆலா சிலருக்கு சில விஷயங்களில் தனது பேரருளை என்ன செய்யலாம், வழங்கலாம். தனது பேரருளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கலாம். அது அல்லாஹ்வுடைய தனிப்பட்ட சிறப்பியல்புகள்ல உண்டு. ஆனால் மற்றபடி உலகத்தில் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கக்கூடிய முதல் விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், சுபஹுடைய நேரத்தில் நாங்கள் சிறந்த முறையில் ஜமாத்தோடு கலந்து தொழ வேண்டும் என்று நினைக்கிறோமா, அதுக்கு முயற்சி வேண்டும். நான் ஒரு தவறில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறேன், அதில் தவற வேண்டும் என்று, அதில் நான் விலக வேண்டும் என்று நினைக்கிறேனா, முயற்சி வேண்டும். அதே போன்று என்ன ஒரு நான் உழைப்பில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு ரிசுக்கு நிறைய தர வேண்டும் என்று நினைக்கிறேனா, முயற்சி வேண்டும். உலகத்தில் எந்த பகுதியாக இருந்தாலும் முயற்சி என்ற ஒரு பகுதி இல்லாமல் என்ன செய்ய போவதில்லை, நடக்கப் போவது கிடையாது.